Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கடுகு எண்ணெய் நிறைய பேருக்கு தெரியும். இந்த கடுகு எண்ணெய் அப்படிங்கிறதுனுடைய பலன்கள் பெரும்பாலும் இதை உள்ளுக்கு சாப்பிட்றது, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துறது, இதுதான் தெரியும் இல்லையா? இந்த கடுகு எண்ணெய் அப்படின்றத நம்ம அழகு ஒரு பொருளாகவும் பயன்படுத்திக்கலாம். அதாவது கடுகு எண்ணெயை வந்து நாம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, கழுத்தில் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணி நம்ம குளித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கருமை அப்படிங்கிறது, ஃபேஸில் வரக்கூடிய திட்டு திட்டாக இருக்கிறது, இந்த முகப்பருவினால் வரக்கூடிய அந்த குழிகள், இந்த அம்மை வார்த்தை முகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அம்மை போட்டதுக்கு அப்புறமா இந்த முகத்தில் அந்த அடையாளங்கள் வரும் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது இந்த கடுகு எண்ணெய். அது மட்டும் இல்லாமல் கடுகு எண்ணெயினுடைய ஆன்மீக பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடுகு எண்ணெய் சனி பகவானினுடைய தோஷத்திலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய எண்ணெய். இந்த சனி தோஷம் இருக்கு, இந்த சனி பெயர்ச்சி காலங்கள் அப்படின்னும் போது உங்களுக்கு சொல்லுவாங்க, ஜோதிடர் சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவானுக்கு விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இந்த கடுகு எண்ணெய் அப்படிங்கிறத ஒரு அகல் விளக்குல விட்டு தீபத்திரி போட்டுட்டு கோவிலில் சனி பகவானுக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சனியினுடைய தாக்கம் அப்படின்றது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெய் அப்படிங்கிறத நாம வீட்டில் ஏற்றலாமா, வீட்டில் பயன்படுத்தலாமா? வேண்டாம். நம்ம வீட்டுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் இதுதான் உகந்தது. இதை கடந்து மற்ற எந்த ஒரு எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தினாலுமே அது பரிகாரங்களுக்காக ஆலயங்களில் பயன்படுத்தக்கூடியதாக தான் இருக்கணும். அதுவும் உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டதாக இருக்கணும். அந்த வகையில் இந்த கடுகெண்ணெய் நாம் பொதுவாகவே சனி பகவானுக்கு ஆலயங்களில் ஏற்றலாம். இந்த கடுகெண்ணெய் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. என்னுடைய பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.